வீசும் வெயில் காயும் காயும் அதில் மாற்றம் ஏதுமில்லையே. வானம் மண்ணும் நம்மை வாழச் சொல்லும் அந்த வாழ்த்து ஓயவில்லை என்றென்றும். வானில் நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லை.
நண்பர்களுக்கு வணக்கம். இது பார்த்திங்கன்னா எங்கள் அத்தையோட நினைவு நாள் அன்னைக்கு எடுத்திருந்தது. நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, நினைவு நாள் வரப்போகுது, அதனால் வீடெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த வீடியோலாம் எடிட்லாம் பண்ணி வச்சிட்டேன். அதனால் போட முடியலை, கொஞ்சம் உடம்பு முடியலைங்கிறதுனால லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு பார்த்திங்கன்னா ஏப்ரல் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அண்ணி எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணி பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்து ரொம்ப இந்த தடவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வர சொல்லிட்டோம். இல்லைன்னா ஒர்க்கிங் டேஸில் வரோம். ஒர்க்கிங் டேஸில் வரும்போது எல்லாருமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆயிரும், நம்மளுமே ரெடி பண்ண லேட் ஆயிரும். இந்த தடவை சண்டேல வந்ததுனால கொஞ்சம் சீக்கிரமாக சாமி கும்பிட்டுலான்னு எல்லாருமே மத்தியானமே வர சொல்லிட்டோம். நாங்கள் சொன்னது என்னமோ 11 மணிக்கு, ஆனால் எல்லாருமே பார்த்திங்கன்னா 1 மணிக்கு தான் வந்து சேர்ந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எலக்ட்ரிஷியன் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வீடெல்லாம் லைட்ஸ் எல்லாம் நிறைய எரியலைன்னு சொல்லி, அதுக்கு பார்த்திங்கன்னா எலக்ட்ரிஷியன் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மத்தியானம் எல்லோரும் வந்த உடனே பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு உக்காந்துருந்தோம். அந்த மரங்களுக்கு இடையிலலாம் நல்லா க்ளீன் பண்ணி போட்டிருந்தோமா, சூப்பராக இருந்தது, நல்லா உட்காந்துருந்தோம். ஆனால் பிடிச்சது பாருங்கள், ஒரு மழை நல்லா வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா எல்லோரும் எப்பவும் போல் ஒரே இடத்துல செட்டில் ஆயாச்சு. எங்கள் அண்ணி எல்லாருமே பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்சுக்கு வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா இப்படி ஒன்றா சேரும்போது லஞ்சு வந்து எல்லோரும் சேர்ந்து ஒன்றா பண்ணிடுவோம் வீட்டிலையே. ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ வந்து யாருமே அவ்வளோ சீக்கிரம் வரவும் முடியலறதில்ல, சேர்ந்து பண்ணுறதும் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து சாப்பாடெல்லாம் ஹோட்டல்லே வாங்கிட்டோம். ஹோட்டலில் வாங்கி எல்லோரும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சரி வெயில் அதிகமாக இருக்கேன்னு சொல்லி நான் ஜூஸ் போடலான்னு சொல்லி லெமன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், ஐஸ் எல்லாமே. ஆனால் பார்த்திங்கன்னா கடைசியில் மழை பெய்யுது, எனக்கு ஜூஸ் எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் லெமன் ஜூஸ் போட்ட உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஜூஸ் மிச்சம் இல்லாமல் எல்லாமே காலி பண்ணியாச்சு. எல்லோரும் நல்லா ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மாமா அத்தையோட நினைவிடம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து சாமி கும்பிட வந்துட்டோம். வந்ததுலேருந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ஒரே ஃபோட்டோ ஷூட்டு தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த இடம். பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனரியாக இருக்கும், சுற்றிலுமே தோட்டங்கள் தான். இது வந்து தோட்டம் இருந்த இடம் தான். அங்கே தான் எங்கள் அத்தை மாமாவெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த சின்னதாக அழகாக சூரியகாந்தி பூ மணிக்கு ஒரு குட்டி பூ பூத்துருந்தது. அதை எல்லாரும் பார்த்தீங்கன்னா கையில் மோதிரம் மணிக்கு வச்சுட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த மணிக்கு தான் வச்சுருந்தாங்க. குமரன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சு காமிக்கிறான்னு சொல்லி அந்த மணிக்கு வச்சு எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் நேரம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக சாமி கும்பிட்றோம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இருட்டிடும். நாங்களே எவ்வளவோ சீக்கிரம் வரணும்னு பார்ப்போம், ரொம்ப இருட்டிடும். இந்த டைம் சண்டேங்கிறதுனால சரி சீக்கிரமாக சாமி கும்பிட்டுலான்னு சொல்லி அப்போவுமே பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
வந்த உடனே எல்லோரும் ஃபஸ்ட்டு வந்து அத்தை மாமாவோட நினைவிடத்தை வந்து நல்லா ஃபஸ்ட்டு இங்கே பக்கத்தில் ஒரு தோட்டம் இருந்தது. அங்கே வந்து தொட்டியிலேருந்து தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். மழை பெஞ்சதுலேயே ஓரளவு க்ளீன் ஆகிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் வந்தோம். பாத்திரம் எதுவுமே எடுக்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாலும் அந்த அந்த இலைகள்லாம் விழுந்திருக்கும்ல, அதெல்லாம் ஓரமாக ஒதுங்கி ஒரு மாதிரி கருப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே தோட்டத்துலலாம் தண்ணி எடுத்து நல்லா தேய்ச்சி எல்லாம் கழுவிட்டு அப்புறமா மாலை வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் நான் ஹஸ்பண்டு சார்பாக ஒரு மாலை வாங்கிடுவோம். நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு மாலை வாங்கிடுவோம் 3 பேருக்கும், எங்கள் மாமாவுக்கும் அத்தைக்கு கொழுந்தனாருக்கெல்லாம். அப்புறம் வந்து எங்கள் அண்ணி எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களும் அவங்க சார்பாக அவங்களும் ஒரு 3 மாலை வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து அத்தை மாமாவுக்கெல்லாம் போட்டுட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு எங்கள் கொழுந்தனாரோட நினைவிடம் இருக்கும், அவங்களுக்கும் போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மெழுகுவர்த்தி எல்லாம் வச்சு பற்ற வச்சு அப்புறம் சூடம் இந்த இதெல்லாம் வைப்போம், சூடம் வைப்போம். அப்புறம் பத்தி இதெல்லாம் பற்ற வச்சு சாமி கும்பிடுவோம். நாங்கள் சாமி கும்பிட ரெடி பண்ணிகிட்டு இருந்தால் இங்கே ஒரு கூட்டம் பார்த்திங்கன்னா ஒரே கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் நினைக்கலாம் இப்படி ஒரு நினைவிடத்துக்கு வந்துட்டு நின்று சோகமாக நின்று சாமி கும்பிட்டுட்டு போகிறத விட்டுட்டு இப்படி வந்து பல்ல காட்டிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் எங்கள் அத்தை இருக்கிற வரைக்குமே பார்த்திங்கன்னா கடைசி எங்கள் அத்தை வந்து அதாவது மரணப்படுக்கைன்னு சொல்லுவாங்களா, அந்த மணிக்கு எங்கள் அத்தை லாஸ்ட்டு ரொம்ப முடியாமல் இருக்கிற வரைக்குமே பார்த்திங்கன்னா எங்களோட சேர்ந்து நல்லா சிரிச்சிட்டு இருந்தாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்க சோகமாக இருந்து நான் பார்த்ததே கிடையாது, அவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்பவும் பார்த்திங்கன்னா நாங்கள் எப்போ சாமி கும்பிட வந்தாலுமே சரி, எந்த நேரத்தில் நாங்கள் ஒன்றா சேர்ந்தாலும் சரி, எங்கள் அத்தையோட இருந்த சந்தோஷமான நிகழ்வுகளை தான் எங்கள் அண்ணி எல்லாருமே பரிமாறிக்கிடுவாங்க. எப்போ சொன்னாலும் எங்கள் அம்மா இப்படி சொல்லுவாங்க இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லி அந்த எங்கள் அத்தையை கிண்டல் பண்ணி சிரிக்கிறது அந்த மாதிரிக்கு தான் இருக்கும். இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் கிண்டல் பண்ணி நல்லா சிரிச்சிட்டு இருந்தோம். சிரிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அங்கே புல்லுலாம் இருந்ததா, அதனால அதில் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொஞ்சம் நேரம் நல்லா உட்காந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டில் வந்து சாமி கும்பிட வந்தோம். வீட்டில் வந்து எப்பவும் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் மட்டும் வீட்டில் செய்வோம். மற்றபடி பழங்கள் எல்லாம் வாங்கி வச்சு தான் சாமி கும்பிடுவோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் தான் சக்கரை பொங்கல் வைப்பேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி எல்லாரும் சீக்கிரம் வந்துட்டாங்களா, அதனால் எங்கள் பெரிய நீட்டை கொடுத்தாச்சு, சீக்கிரமாக நீங்களே செஞ்சிருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் பழம்லாம் வாங்க போயிருந்தோம். அப்புறம் அண்ணியே சக்கரை பொங்கல் எல்லாம் வச்சுட்டாங்க. வச்சுட்டு அப்புறம் வீட்டில் வந்து அங்கே சாமி கும்பிட்டுட்டு வந்து இங்கே வந்து வீட்லேயுமே மாமா அத்தையோட ஃபோட்டோஸ்க்கெல்லாம் மாலையெல்லாம் போட்டு பழங்கள் எல்லாம் வச்சு தீபாராதனைலாம் காமிச்சு சாமி கும்பிட்டோம். நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமாக படையெல்லாம் போடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது இல்லை. எங்கள் அத்தை இருக்கிற வரைக்கும் எங்கள் மாமாவுக்கு வந்து எங்கள் மாமாவுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழங்கள் அப்புறம் சக்கரை பொங்கல் மட்டும் செய்வோம் வருஷம் வருஷம். மற்றபடி எது எல்லாமே மாறத்தான் செய்யும். ஒவ்வொரு நாளைக்கு பழங்கள் மட்டும் வச்சு செய்வோம். மற்றபடி வேறு அவங்களுக்கு பிடிச்ச பலகாரம் அந்த மாதிரிக்கெல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல. சாப்பாடு அந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டோம். இப்படி பழங்கள் மட்டும் போட்டு அவங்களோட நினைவு நாள் அன்னைக்கு எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தீபாராதனை காமிச்சிட்ருக்கோம். இது குட்டி பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கையை தொட்டா சுற்றுன்னு சொல்லி தட்டை என் கூட பிடிக்க சொன்னால் அவங்க ஆட்டுற ஆட்டில் என் கையெல்லாம் பொத்து போச்சு. 4 பேர் சேர்ந்து அந்த மணிக்கு பண்ணிட்டாங்க. இதெல்லாம் எங்கள் அண்ணியோட பேர பசங்க, நல்லா ஜாலியாக இருக்கும். அப்பத்தா அப்பத்தா நல்லா ஜாயின் பண்ணிக்கிடுவாங்க 4 பேருமே. இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு வந்து டின்னருக்கு வந்து கடையில் சப்பாத்தியெல்லாம் சொல்லியிருந்தோம். ஒரு அண்ணி வந்து சீக்கிரமாக கிளம்பணும். அவங்க வெளியூர் மறுநாள் வந்து தமிழ் புத்தாண்டு இருந்தது இல்லையா, அவங்க வந்து குலதெய்வ கோயிலுக்காக திருச்செந்தூர் பக்கம் போகிறதா இருந்தது. அதனால் அவங்க சீக்கிரம் கிளம்பிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் 3 அண்ணியுமே பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்க. அப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா ஹோட்டலில் சப்பாத்தி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு ஈவினிங் நைட்டு ஒரு 9 மணி 10 மணி இருக்கும். அதுக்கப்புறம் நாங்களும் பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இப்படி தான் பார்த்திங்கன்னா எங்கள் மாமா அத்தையோட நினைவு நாளை வந்து நாங்கள் சாமி கும்பிடுவோம். நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.